அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா?
காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் பதினெட்டு. தன் காதில் விழுந்த வார்த்தைகள் சரியா அல்லது வாகன நெரிசல் சத்தத்தில் சரியாக கேட்கவில்லையா என்று ஞானவேல் குழம்பி நின்றார். அவர் முகத்தை வைத்து குழப்பத்தை அறிந்தவன், எனக்கு கன்யாவை பிடிச்சிருக்கு அங்கிள், எனக்கு நல்லா தெரியும், இது இப்படி ஒரு இடத்துல வச்சு பேசுற விஷயம் இல்லை. ஆனா நீங்க எம்எல்ஏவை நினைச்சு பயப்படவும் தான் நான் இதை சொல்ல வேண்டியதா போச்சு. If you don't mind, நம்ம பக்கத்துல எங்காவது ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து பேசுவோமா என்றான் அவர் கரத்தில் கொடுத்த லேசான அழுத்தத்துடன். எஸ் தம்பி, போலாம் என்று அவர் வாகனத்தை ஓரமாக தள்ளி நிறுத்தி பூட்டிவிட்டு அவன் பின்னால் நடந்தார். இரண்டு கட்டிடம் தாண்டி முதல் மாடியில் இருந்த ஒரு உணவகத்துக்கு அழைத்து போனவன், மணி இப்பவே ஒன்பது இருபது ஆகுது அங்கிள், மதியம் பன்னிரெண்டு ஒரு மணிக்கு சாப்பிட்ருப்பீங்கல்ல, ஏதாவது சாப்பிடுங்க, நம்ம சாப்பிட்டுட்டே பேசலாம் அங்கிள் என்று சொல்லி மெனு கார்டை அவர் பக்கம் நீட்டினான். அவன் கொடுத்ததை வாங்கியவர் ஒரு தோசை என்று மட்டும் சொல்ல அவன் வெயிட்டரை அழைத்து ஒரு தோசையும் ஒரு செட் இட்லியும் சொல்லி அனுப்பி வைத்தான். அங்கே சில நிமிடங்கள் சங்கடமான அமைதி நிலவ அதை கலைக்கும் பொருட்டு, எனக்கு ஒன்றரை வருஷத்துக்கும் மேல கன்யாவை தெரியும் அங்கிள், ஆனா இப்போ நேத்து தான் அவளை எப்படி சொல்றது, அவ நேத்து ஒரு பையனை பார்க்க வந்தா இல்லையா, அதே போல நான் ஒரு பொண்ணை மீட் பண்ண போனேன். எனக்கு அந்த பொண்ணு ஒத்து வரல, அவளுக்கு அந்த பையன் ஒத்து வரல என்றதும் ஞானவேல் முகத்தில் லேசான அதிருப்தி வெளிப்பட்டது. ஐயோ அங்கிள், நீங்க ஏதோ ஒன்று ஒன்று ரெண்டுன்னு நான் கணக்கு போட்டதா நினைக்க வேண்டாம் என்று நேற்றைய நிகழ்வை விவரித்தான். பின்பு அமைதியாக அவன் இருக்கவே, சரி பிடிச்சது ஓகே, காலையில பார்க்க வீடு கண்டுபிடிச்சு வந்தீங்க, அப்புறம் ஏன் பார்க்கல என்று பாயிண்டாக கேள்வி கேட்டார். என்ன அங்கிள், வக்கீலோட அப்பான்னு ப்ரூவ் பண்றீங்களா? நான் அவளை பார்க்க வெயிட் பண்ணினேன், ஆனா நீங்க வந்து என்று இழுத்தான். ஏன் என்னை பார்த்ததும் வில்லம் போல இருந்ததோ என்று லேசாக சிரித்தார் ஞானவேல். இல்ல இல்ல, எப்படி சொல்றதுன்னு தெரில, எனக்கு கன்யாவை பிடிச்சிருக்கு, ஆனா அவளோட கொள்கை, காதலிக்கிறவங்க வந்து உதவி கேட்டா கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அது கூட அவளுக்கு பின்னாடி ஒரு நியாயமான காரணம் இருக்கலாம். ஆனா வாசல்ல பேனர் எல்லாம் வச்சு அதை தான் அங்கிள் என்னால சாதாரணமா எடுத்துக்க முடியல, வீம்பு பண்ற மாதிரி இருக்கு, திமிருக்கு பேனர் வச்சது போல இருக்கு என்று மனதில் இருந்ததை மறைக்காமல் கூறினான். அவன் மனசாட்சியோ அவனிடம், ஏன்டா அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொன்ன, அதை இன்னும் அந்த பொண்ணுக்கே சொல்லல, அதுக்குள்ள அவங்க அப்பாவுக்கு சொல்லிட்ட. சரி, இவர் மூலமா பொண்ணை கரெக்ட் பண்ணுவேன்னு பார்த்தா அப்பா கிட்டயே பொண்ணுக்கு திமிரு வீம்புன்னு ஆப்பு வச்சிட்டு இருக்கியே, என்னதான் உன் கணக்கு? போலீஸ் ட்ரெஸ்ஸை பார்த்து உன்னை ஒன்றும் சொல்லாம போனாலும் பொண்ணு தராம போயிட போறாருடா என்றது அவன் மனது. என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு ஒரு முடிவு தெரியணும். என்னால இது சரியா தப்பான்னு எப்பவும் மனசுல பட்டிமன்றம் நடத்திக்கிட்டு பார்க்குற எல்லாரையும் கடிச்சு வச்சுட்டு சுத்த முடியாது. ஒரே நாள்ல என் குணமே மாறி போனது போல ஒரு ஃபீலிங் என்று மனதுக்கு அவன் பதில் கொடுத்து கொண்டிருந்த நேரம், நான் சொல்றது கேக்குதாப்பா என்று அவன் முகத்துக்கு முன்னே கையசைத்தார் ஞானவேல். சாரி அங்கிள், சொல்லுங்க என்று அவன் நிமிர்ந்து அமர, அவ திமிராதாம்பா அதை வச்சா என்று சொன்னதும் அவன் திடுக்கிட்டான். அந்த பேனர் வீட்டுக்கு வந்த விதம் பற்றி அவர் நிதானமாக கூறினார். இப்ப சொல்லுங்க, அவ வேற என்ன செய்வா என்று கேட்டுவிட்டு, இங்க உங்ககிட்ட பிடிச்சது என்ன தெரியுமாப்பா? அவ இப்படி செய்ய அவகிட்ட ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு நம்புனீங்க பாருங்க, அதான் என்று சொல்லிவிட்டு டேபிளில் கொண்டு வந்து வைக்கப்பட்ட உணவை அவனுக்கு காட்டி உண்ணச் சொல்லிவிட்டு தானும் உண்டார். அது என்ன அங்கிள், நான் அவகிட்டே கேட்கலான்னு தான், ஆனா அவ சொல்றதை விட நீங்க சொன்னா எனக்கு அவளை ஹேண்டில் பண்ண கொஞ்சம் பெட்டரா இருக்கும் என்று இட்லியை பிட்டு சாம்பாரில் மூழ்கடித்து வாயில் போட்டான். ஒரு நீண்ட பெருமூச்சை விட்டவர் அவனுக்கு அவளது ஆழமான நியாயமான காரணத்தை கூறத் துவங்கினார். எங்க அம்மா அப்பாவுக்கு நாங்க ரெண்டு பிள்ளைங்க, நானும் என் தங்க வசந்த மாலாவும். வசந்தா என்னை விட பன்னிரெண்டு வருஷம் சின்னவ. எங்க அம்மா ரொம்ப சிரமத்துக்கு அப்புறம் அவளை பெத்தெடுத்தாங்க. அம்மாவால அவளை கவனிக்க முடியல. அநேக நேரம் அவ என்னோட தான் இருப்பா. அப்பாவுக்கு வேலைக்கு போகவும் வரவும் தான் நேரம் இருக்கும். அப்பா அந்த காலத்துல இந்தியா இலங்கை கப்பலுக்கு டிக்கெட் செக்கரா இருந்தாரு. போனா வர நாலு நாள் ஆகும். வந்தாலும் உடனே அடுத்த கப்பலுக்கு கிளம்பிடுவாரு. அதனால வசந்தா முழுக்க முழுக்க என் கைக்குள்ளதான் வளர்ந்தா. நான் காலேஜ் போகும்போது அவளை பிரைமரி ஸ்கூல்ல விட்டுட்டு போவேன். யார் என்ன கிண்டல் பண்ணினாலும் கவலையே பட மாட்டேன். எனக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை கிடைச்சது. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் அப்போ கிளார்க் வேலை. வீட்டை விட்டு ரொம்ப தூரம். முதல் தடவையாக வசந்தாவை அம்மா கிட்ட விட்டுட்டு வேலைக்கு போனேன். அப்பாவும் ரிட்டையர்ட் ஆயிட்டதுனால வேலையை பார்க்க வந்துட்டேன். எனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. குணவதி வந்தா. அடுத்த வருஷம் கன்யா பிறந்தா. அவளும் வசந்தாவும் ரொம்ப க்ளோஸ். நான் வசந்தாவை வளர்த்தது போல அவ கன்யாவை வளர்க்க ஆரம்பிச்சா. ஆறு வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்பதான் வசந்தா கடைசி வருஷ காலேஜ் படிப்புல இருந்தா. இருபது வயசு இருக்கும். எங்க அப்பா ஒரு நாள் எங்களை கூப்பிட்டு வசந்தா யாரோ ஒரு பையனோட வெளியில போனதா சொல்லி இனிமே அவளை வெளியில விடாம கல்யாணம் பண்ணி அனுப்பிடணும்னு சொன்னாரு.
நானும் என் மனைவியும் அந்த பையனை பத்தி விசாரிப்போம், அப்புறம் முடிவு பண்ணலான்னு அப்பா கிட்ட மெதுவாக தான் சொன்னோம். ஆனா அதுக்கு எங்க அப்பா குடும்ப மானம், மரியாதை, கௌரவம் இன்னும் என்னென்னவோ சொல்லி நாங்களும் பெரியவங்க வார்த்தையை மதிக்கிறது இல்லைன்னு ஊரையே கூட்டிட்டாரு. எங்களால அவரை சமாளிக்கவே முடியல. வசந்தாவை சரி பண்ணிடலான்னு நம்பினோம். அப்பா கல்யாண வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சாரு. அவளை ஒரு இடத்துல இருக்க வைக்க கன்யாவை அவளோட பொறுப்புல விட்டுட்டு அம்மாவும் குணாவும் கல்யாண வேலையா வெளியில போக ஆரம்பிச்சாங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்தா வீடு முழுக்க புகை. உள்ள ஓடுனா ஒரு ரூம்ல வசந்தா எரிஞ்சு கிடக்குறா. அதே ரூம் வாசல்ல கன்யா அவளையே வெறிச்சு பார்த்துட்டு இருந்தா. வீட்டுல அங்கங்க நெருப்பு பத்தி எரிஞ்சிட்டு இருந்தது. கன்யாவை வெளியில தூக்கிட்டு வர்றப்ப அவ சொன்ன ஒரே விஷயம், என் வசுவை அனுப்பியிருக்கலாம்ல, பாவம் நெருப்பு எரிய எரிய வசு எப்படி கத்துனா தெரியுமா அப்படின்னு தான். ஆறு வயசுல கண்ணு முன்னாடி அவளோட வசு எரிஞ்சு போனது அவ மனசை ரொம்ப பாதிச்சிடுச்சு. வளர வளர அவங்க காதலுக்கு யாரும் ஹெல்ப் பண்ணல, அதான் இப்படி நடந்தது, இனிமேல் இப்படி ஒருத்தர் கூட சாக விட மாட்டேன்னு சொல்லுவா. நிறைய கவுன்சிலிங் கொடுத்தோம், நிறைய கோவிலுக்கு போனோம். அவ சாதாரணமா எங்களோட பேசவே ஒரு வருஷம் ஆச்சு. வளர்ந்த பின்னாடி அவ எங்ககிட்ட சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், நான் லவ் பண்றவங்கள சேர்த்து வைப்பேன், என்ன நடந்தாலும் எனக்கு பரவாயில்லைன்னு தான். காலேஜ் போன முதல் வாரமே ஒரு ஜோடிக்கு கல்யாணம் பண்ணி வச்சா. அதை இவ தான் செஞ்சான்னு வெளியில தெரியாம மறைக்க நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். கோபத்துல இதை நான் சொன்னப்ப இனிமே வெளியில தெரியாம பார்த்துப்பேன், ஆனா நிறுத்த மாட்டேன் அப்படின்னு உறுதியா சொல்லிட்டா. அப்போல இருந்து இப்ப வர அவ சரின்னு பட்டா செஞ்சிடுவா. அதுக்கு நிறைய பிரச்சனை வரும், நானும் என் மனைவியும் அதை சமாளிப்போம் என்று முழுவதையும் கூறிவிட்டதன் அடையாளமாக டம்ளாரில் இருந்த நீரை வேகமாக பருகினார். இவர் கண்டித்து வளர்த்திருக்கலாம் என்று எண்ணியது எவ்வளவு பெரிய மடத்தனம் என்று நினைத்தான் முகுந்தன். அதனால் அவளது மனநிலையை புரிந்து கொள்ள முடிந்தது. தன் கண்முன்னே தன்னை வளர்த்தவர் இறந்து போக காரணமாக இருந்த காதல் எதிர்ப்பை அவள் எதிர்க்கிறாள். என்னதான் முயன்றாலும் அவளை நிறுத்த அவள் தந்தையால் முடிந்திருக்காது என்று தோன்றியது முகுந்தனுக்கு. மனசுல சின்ன குழப்பம் இருந்தது அங்கிள். லவ் பண்றது தப்பில்ல, ஆனா வீட்டை விட்டு ஓடுறது நான் ஊக்குவிக்கிறது இல்ல. இதை செய்யற பொண்ணு கூட எனக்கு செட் ஆகுமா? மண்டை குடைச்சலா இருந்தது காலையில இருந்து எனக்கு. இப்ப நான் கிளியர் ஆயிட்டேன் அங்கிள் என்றான் நிம்மதியாக பெருமூச்சு விட்டபடி. என்ன கிளியரா இருக்கீங்க தம்பி என்றதும், அவ எனக்கு தான், நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் அங்கிள்.
கொள்கையில எதிர்துருவமா இருந்தாலும் குணம் ஒண்ணுதானே. ஆனா ஒரே ஒரு விஷயம் இருக்கு என்று இழுத்தான். என்ன என்று வேகமாக வினவிய ஞானவேலிடம், உங்களுக்கு என்ன பிடிக்கணுமே, உங்க பொண்ணுக்கு திமிரு வீம்பு பிடிவாதம்னு எல்லாம் உங்ககிட்டயே சொல்லிட்டேன். கோவப்பட்டு பொண்ணு தர மாட்டேன்னு சொன்னா நான் என்ன பண்ணுவேன் என்று பாவமாக அவன் முகத்தை வைக்க ஞானவேல் சிரிப்புடன், விருப்பம் இல்லாம தான் பழைய கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தேனா? உங்க பேச்சும் உங்க பண்பும் எனக்கு ரொம்ப பிடிச்சது தம்பி. அதான் நான் யார்கிட்டயும் சொல்லாத விஷயங்களை கூட உங்ககிட்ட சொன்னேன் என்று கூறிவிட்டு, அடுத்து என்ன, என் பொண்ணுகிட்ட ப்ரொபோஸ் பண்ண போறீங்களா என்று காஃபியை கொண்டு வர சொல்லி ஊழியருக்கு கையசைத்து விட்டு இவனிடம் வினவினார். யாரு அவகிட்ட நானு லவ் சொல்லவா? வாய்ப்பே இல்லை. நான் சொல்லி அவ நோ சொல்லிட்டா என்ன பண்றது? இன்னைக்கு மதியம் கூட எங்களுக்குள்ள சின்ன சண்டை, நான் அவகிட்ட சொல்ல மாட்டேன் என்று திட்டவட்டமாக கூறினான். அப்ப நீங்க லவ் பண்றதா நான் சொல்லணுமா என்றார் திடுக்கிடலோடு. சேச்சே, அதெல்லாம் வேண்டாம் அங்கிள், பேசாம இத அரேஞ்ச் மேரேஜா நடத்திட்டா என்ன என்று லேசாக இழுத்தான். இல்லையே தம்பி, இதுல என் பொண்ணுக்காக மட்டுமே யோசிக்கிறது போல தெரியலையே என்று ஓரக்கண்ணில் அவனை கிடுக்குப்பிடி போட, எங்க அப்பா லவ் மேரேஜ்க்கு ஹிட்லர் அங்கிள், அதனால தான் அப்படியே இதை உங்க மூலமா என் அம்மா கிட்ட கொண்டு போய் அப்புறம் அப்பா கிட்ட கொண்டு போய் என்று இழுத்தான் முகத்தில் லேசாக அசடு வழிய. ஏன் தம்பி காதை சுத்தி மூக்க தொடுற கதை தெரியும், ஆனா இப்படி உலகத்தையே சுத்தி தொடர்றத இன்னைக்கு தான் பாக்குறேன் என்று கிண்டல் செய்ய, கன்யாவுக்கு இருக்கிற சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உங்ககிட்ட இருந்து தான் வந்திருக்கோம் அங்கிள் என்று சமாளித்தான் முகுந்தன். சரி, இதான் என் நம்பர், எழுதிக்கோங்க. அடுத்து என்ன பண்றதுன்னு நாளைக்கு பேசுவோம் என்று சொல்லி காஃபியை ஒரே மிடரில் விழுங்கிவிட்டு பில்லுக்கான தொகையை வைத்துவிட்டு எழுந்தார் ஞானவேல். அங்கிள், நான் தான் கூட்டிட்டு வந்தேன் என்று வேகமாக அதை மறுக்க அவன் முயல, அதெல்லாம் அப்புறம் கணக்கு பார்ப்போம், குணா தேடுவா, மணி பத்து என்று வேகமாக அவனிடமிருந்து விடை பெற்றார். போகும் அவர் பின்னோடு வந்தவன் கேட்ட கேள்வியில் அவர் சிரிக்க அவர் சொன்ன பதிலில் அவன் திகைத்தான்.
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.